நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். எல்லாருக்குமே செல்வ வளம் இருக்க வேண்டும் அப்படின்னும் அதற்கு கட்டாயமாக மகாலட்சுமியோட அருள் தேவை அப்படிங்கிறதும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும் அப்படின்னா கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு இந்த ஒரு திரியை வைத்து விளக்கு ஏற்றுவதன் மூலம் மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம், செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை தீப திருநாள் வீடுகளிலும் கோவில்களிலும் பலவிதமான தீபங்கள் ஏற்றி வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் கோவில்களில் பார்த்தோன்னா 1008, லட்சத்தெட்டு அப்படின்னு எண்ணிக்கைகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. வீடுகளில் குறைந்தபட்சம் 27 விளக்குகளாவது ஏற்ற வேண்டும் அப்படின்னு முடிந்தவர்கள் 108க்கு அதிகமான விளக்குகளை கூட ஏற்றலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை தீபம் திருக்கார்த்திகை வழிபாடு மாலையில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்த நேரத்தில், எந்த சமயத்தில், எப்படி, அதுவும் எந்த திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டால் வீட்டில் நன்மைகளும் புண்ணிய பலன்களும் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் செல்வ வளம், மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு பார்த்தோன்னா டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாட இருக்கு திரு கார்த்திகை தீப திருநாள். திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்குது. அவை அனைத்தும் நிகழ்ந்தது இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளில் தான் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அதனால தான் இந்த நாளில் இறைவனை ஜோதி வடிவமாக கண்டு வழிபட வீடுகள் தோறும் தீபமேற்றி நம்ம வழிபாடு செய்கிறோம். ஈசன் ஜோதி வடிவமாக காட்சி அளித்தது, லிங்க வழிபாடு தோன்றியது, லிங்கோத்பவர் வழிபாடு தோன்றியது அப்படின்னு அளவே இல்லாத பல சிறப்புகளையும் முக்கிய சிவ வழிபாடுகள் தோன்றிய திருத்தலமாகவே இந்த திருவண்ணாமலை விளங்குவதால் திருக்கார்த்திகை தீப திருநாள் அந்த திருவிழா தோன்றிய தலமாகவும் இந்த திருவண்ணாமலையில் நம்ம குறிப்பிடுறோம். திருக்கார்த்திகை தீப வழிபாடு தோன்றிய தலம் அப்படிங்கிறதுனால அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் உற்சவங்களின் அடிப்படையிலேயே வீடுகளிலும் வழிபாடு நடக்கும் வழக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். பரணி தீபம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபம் அப்படிங்கிறதும், வீடுகளில் ஏற்றப்படும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் யம வாதனையில் இருந்து விடுபட்டு மோட்சம் அடைவதற்கான தீபம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரணி தீபத்தை நேற்று மாலை நம்ம ஏற்றி வைத்திருக்கோம். அந்த வகையில் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பார்வதி தேவி கடும் தவமிருந்து சிவபெருமானின் உடலில் பாதியை பெற்றதும் இந்த தீபத் திருநாளில் தான் அப்படின்னும், அதை கௌரவிக்கும் வகையில் வருடத்திற்கு ஒரு முறை வெறும் 3 நிமிடங்கள் மட்டும் ஆனந்தமாக ஆடியபடி அண்ணாமலையார் அர்த்தநாதீஸ்வரராக வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார் அப்படின்னும், அர்த்தநாதீஸ்வரர் வெளியே வந்த வேகத்தில் மீண்டும் உள்ளே சென்று விடுவார் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அர்த்தநாதீஸ்வரர் காட்சி கொடுத்த அடுத்த நொடி அண்ணாமலையார் மலை மீது மகாதீபம் ஏற்றப்படும் அப்படின்னும், அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு பக்தர்களின் கோஷம் விண்ணை பிளக்க இந்த மகாதீபம் தரிசனம் நடைபெறும் அப்படின்னும், இந்த காட்சியை திருவண்ணாமலை செல்ல முடிந்தவர்கள் போய் பார்க்கலாம். பார்க்க முடியாதவங்க டிவியில் கண்டு தரிசித்த பிறகு அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு மனதார சிவபெருமானை வேண்டி சொல்லிட்டு அதற்கு பிறகு நம்மளுடைய வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனிதனுக்கு பார்த்தோன்னா செல்வ வளம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை. நம்ம வீடு மங்களகரமாக இருக்க வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணம், பூஜை முறை, வழிபாட்டு முறைகள் முறையாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னும், அப்படியாக மகாலட்சுமியின் அருளை பெறவும் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகவும் இந்த ஒரு வழிபாடு, அதுவும் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு இந்த ஒரு திரியை வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. பொதுவாகவே நம்மளோட வீட்டில் விளக்கு ஏற்றினாலே பல மடங்கு பலன் தரும் அப்படின்னும், விளக்கிலிருந்து வரும் ஒளி நம்மளுடைய வீட்டில் உள்ள தீய சக்திகளை விரட்டி நேர்மறை சக்திகளை வழங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நாம் ஏற்றும் ஒவ்வொரு தீபத்திற்கு பின்னாலும் பல்வேறு பலன்கள் இருக்குது அப்படின்னும், தீபம் ஏற்றும் விளக்கில் தொடங்கி எண்ணெய் துவங்கி அதில் போடும் திரி வரை நமக்கு பலவிதமான நன்மைகள் வழங்குது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக நம்ம ஏற்றும் ஐஸ்வர்ய தீபமானது வெள்ளிக்கிழமையில் ஏற்றுவது சகல நன்மைகளும் பெற்றுத்தரும் அப்படின்னு மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நம் மீது விழுவதற்கு இந்த ஒரு திரி நமக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்குது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அப்படி கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமையில் வருவது இன்னமுமே கூடுதல் சிறப்பு. இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு இந்த ஒரு திரியை வைத்து, அதுவும் முக்கியமாக எல்லா கடைகளிலும் பூஜை பொருட்கள் கடைகளிலும் கிடைக்கும் இந்த ஒரு மார்வாடி திரி அப்படின்னு சொல்லப்படும் அந்த திரியை வாங்கி, அந்த நூலை வாங்கி வந்து திரி போல நறுக்கி அகல் விளக்கில் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்வாடிகள் செய்யும் ஒரு சூட்சம பரிகாரம், ஒரு சூட்சம வழிபாடு அப்படிங்கிறது உண்மை. இதற்கு பேர் மார்வாடி திரி அப்படின்னு எல்லா பூஜை கடைகளிலும் கிடைக்கும். அந்த மார்வாடி நூலை வாங்கிட்டு வந்து அதை நறுக்கி திரி போல் நறுக்கி அதை விளக்கில் வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறது, தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு.
இந்த தீபத்தை 6 மணிக்கு மேலே ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்திற்கு அகல் விளக்கு பல நன்மைகள் தரும் அப்படின்னும், முடிந்தவரை மண்ணிலான அகல் விளக்கில் இந்த தீபத்தை இந்த திரியை போட்டு ஏற்றுவது, இதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் அப்படிங்கிறது சுத்தபத்தமான நல்லெண்ணெயாக இருப்பது கூடுதல் சிறப்பு. இப்படி நம்ம செய்து தீபம் ஏற்றும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னும், மிக மிக எளிமையான இந்த வழிபாடு, அதுவும் தீப திருநாளன்னைக்கு நாம் செய்யும் இந்த வழிபாடு கோடி நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டு எல்லா வளநலங்களையும் பெற்று மகாலட்சுமி கடாட்சத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை தீபத்தன்னைக்கு மாலை 5 மணிக்கு முன்பாகவே விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து இந்த மார்வாடி திரி போட்டு எண்ணெயோ அல்லது நெய் ஊற்றி தயார் செய்து வைத்து கொள்ளணும் அப்படின்னும், திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசனம் செய்த பிறகு வீட்டில் மாலை 6 மணிக்கு பிறகுதான் விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னும், முதல்ல வாசலில் விளக்கை ஏற்றி மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே அழைத்துக்கிட்டு வந்து பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னும், அதற்கு பிறகு வீட்டின் மற்ற பகுதியிலும் விளக்கேற்றலாம் அப்படின்னும், ஒரு முறை விளக்கு ஏற்றிய பிறகு அடிக்கடி எண்ணெய் ஊற்றுவது, திரியை தூண்டி விடுவது இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. விளக்கு எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் எரிய விட்டு தானாக குளிரும்படி செய்ய வேண்டும் அப்படின்னும், குறைந்தபட்சம் 30 நிமிடங்களுக்கு முதல் 1.5 மணி நேரம் வரை விளக்கு எரிந்தால் கூட போதுமானது. அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி போதுமான வரை எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுவது தான் உத்தமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திரியை வைத்து இன்று தீபமேற்றி வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.